முதல்ல இருந்து இந்த நாகரிகத்தில் எல்லாத்துக்கும் முக்கியமானது என்னன்னா, இந்த உள்ளம் நல்லா வச்சுக்கலன்னா வெளியே இருக்கிறது எல்லாமே நம்ம குத்தும். பணம் கூட குத்து, வசதி கூட நம்ம குத்து. இந்த சாப்பாடை நீங்கள் என்ஜாய் பண்ணணுன்னா பெரிய ஆனந்தத்தில் இல்லைனாலும் அமைதியாக இருக்கணும் இல்லையா? உங்கள் மனத்தில் அமைதி இல்லைன்னா இந்த உணவு நல்லா ருசி வருமா உங்களுக்கு? இல்லை. நீங்கள் இடம் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறீங்க, இப்படியே சுற்றி பார்த்தீங்க, நைட்டில் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப சுவாசனையான மலர்கள் எல்லாம் மலர்ந்துடும் சாயந்தரம். இது கூட நீங்கள் ரசிக்கணும்னா மன அமைதியாக இருக்கணும் தானே. உங்களுக்கு யாரோ பிரியமானவங்க உங்கள் கூட இருக்கிறாங்க, அவருடைய கம்பெனி நீங்கள் என்ஜாய் பண்ணணும்னா நீங்கள் மன அமைதியாக இருக்கணும் தானே. எதே பண்ணணும்னாலும் உயிர் உணரணுன்னா அட்லீஸ்ட் அமைதியாக இருக்கணும். ஆனால் உங்களுக்கு எப்போ இப்போ என்ன சொல்லி கொடுத்தாங்க, மன அமைதின்னு கடைசியில் வரப்போகுது, சாகிறப்போ வரப்போகுது. கடவுள் கெஞ்சிக்கணும், மன அமைதி வேணும் எனக்கு.